Hi my families, welcome back to my channel Lucky Lifestyle. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தனுஷா குட்டியோட ஃபிஃப்த்து பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். குட்டீஸ் ரெண்டு பேருமே குளிச்சுட்டு வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. தனுஷா குட்டி அனுஷா குட்டி போட்டிருக்க ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சிஸ்டர் வந்து எடுத்து கொடுத்தாங்க. அந்த ட்ரெஸ்ஸை சென்னையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லியும் தக்காளி சட்னியும் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு வந்து இப்போ கிளம்பிட்டாங்க. தனுஷா குட்டி வந்து சந்தோஷமாக ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. லக்கி வந்து நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், சித்தி மாமா எல்லாம் இருக்காங்க, நான் வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அடம்பிடிச்சிட்டு இருந்தாங்க. டூ டேஸ்க்கு முன்னாடி கூட லக்கிக்கு வந்து ஃபீவரிஸாக இருந்தது. பாப்பா வீட்டில் இருடா, அம்மா கூட இரு அப்படின்னு சொன்னால் கூட அழுதுட்டு வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே ஆடம். ஒரு வழியாக சமாளித்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டாச்சு. குட்டீஸ் ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் நாங்களும் ஃப்ரெஷ் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் லஞ்ச் ஒர்க் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லஞ்சுக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா chicken biryani, chicken gravy, onion raita.
இது எல்லாம் ஒன்றா இது வாய் இல்லாம போட்டு குளிச்சுட்டு மட்டும் டைம் செட் பண்ணிக்கணும். நேரம் மட்டும்
சமையலுக்கு தேவையானது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ஹரிபரியாக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கணும். எல்லாத்தையுமே நாங்கள் கட் பண்ணி வச்சுட்டு சமைக்க வந்து ஆரம்பித்தாச்சு. ஐம்பது பேர்த்துக்கு எப்படி சிக்கன் பிரியாணி வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து ஐம்பது பேருனா எக்ஸ்ட்ராவே ஒரு பத்து பேர் வந்து சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து அதிகமாகவே இருக்கும். அரை லிட்ரு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூட வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல் வந்து நெய் சேர்த்துருக்கேன். அதை நல்லா காய்ச்சதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்பைஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஸ்டாரு, கல்பாசி, வாசனைக்காக ஏலக்காய், அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்து ஐம்பது கிராம் வந்து நான் சேர்த்துருக்கேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கிலோ பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடினீங்க அப்படின்னா வந்து நல்லா ப்ரௌனிஸாக வந்துடும். பெரிய வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். பிரியாணிக்கு வந்து எண்ணெயும் பெரிய வெங்காயமும் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டாலும் தப்பு இல்லை. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஸாக வந்து வரணும். கருக விட்டுங்க அப்படின்னா அதுவுமே டேஸ்ட்டு நல்லா இருக்காது. ஆனியன் கூடயும் நான் ஆறு பச்சை மிளகா வந்து கீரி சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க அந்த எண்ணெயிலேயும்.
ஆனியன் பச்சை மிளகா நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கட்டு புதினாவை வந்து நான் நல்லா வாஷ் பண்ணி அந்த இலையை மட்டும் சேர்த்துக்கிறேன். அதை வந்து தனியாக வதக்கி விட்டுக்கோங்க ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி. புதினா நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கட்டு வந்து நான் கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அதையுமே நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. புதினாவையும் கொத்தமல்லியும் தனித்தனியாக வந்து போட்டு வதங்கினா தான் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். நம்ம ஒன்றா சேர்த்து வந்து வதக்கி விட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்காது. கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஸ்மெல்லு வரும். அது வந்ததுக்கப்புறம் ஒரு கிலோ தக்காளியை வந்து நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கிலோ வந்து பெரிய வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு வந்து ஒரு கிலோ தக்காளி எடுத்தால் தான் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். தக்காளி கம்மியாக போட்டிங்க அப்படின்னா வந்து டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்காது. இப்போது ஒரு கிலோ சிக்கன் பிரியாணி பண்ணுறீங்க, அதுக்கு வந்து மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா அதே சைஸுக்கு வந்து மூணு பெரிய தக்காளி சேர்த்துக்கிட்டா தான் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி எண்ணெய் திரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு டீஸ்பூன் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கிறேன். அதை நல்லா ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட ராஸ்மெல் போனதுக்கப்புறம் ஸ்பைஸ் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூளும் மல்லித்தூளும் சேர்த்து நூறு கிராம் எடுத்திருக்கேன். மிளகாய்த்தூள் ஐம்பது கிராம், மல்லித்தூள் ஐம்பது கிராம் வந்து நான் சேர்த்துருக்கேன். அது கூட வந்து வீட்டில் அரைச்ச ஃப்ரெஷ்ஷான பிரியாணி மசாலா வந்து ஐம்பது கிராம் சேர்த்துருக்கேன். மூணும் சேர்த்து நூற்றம்பது கிராம் வந்து ஸ்பைஸ் பவுட்ரு வந்து சேர்த்துருக்கேன். வேறு எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. அதோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டு எண்ணெய் திரியிற அளவுக்கு வந்து வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாவோட ஸ்மெல்லெல்லாம் போய் நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. அஞ்சு கிலோ சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை சேர்த்து நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சிங்க அப்படின்னா உப்பு காரம்லாம் சிக்கனில் இறங்கி டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் நான் இரநூறு கிராம் வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சிக்கன் சேர்க்குறதுக்கு முன்னாடி தயிர் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சிக்கன் வந்து ஹார்டாக இருக்கும். நம்ம சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் தயிர் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். சாரி, நான் வீடியோ எடுக்க முடியல, அப்போ மழை தூறிக்கிட்டு இருந்தனால சரியாக. நான் வந்து இன்றைக்கி சிக்கன் பிரியாணிக்கு வந்து பாஸ்மதி அரிசி வந்து யூஸ் பண்ணல, சாதாரண சாப்பாட்டு அரிசி தான் வந்து யூஸ் பண்ணுறேன். நம்ம வந்து ஆனியன் சேர்க்கும் போதே ரைஸை வந்து நல்லா கழுவி ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சா தான் பிரியாணிக்கு வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, சாதாரண ரைஸ் எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பிரியாணி வந்து நல்லா வரும். அஞ்சு கிலோ சிக்கனுக்கு வந்து நான் மூன்றரை பிடி வந்து சாப்பாட்டு அரிசி வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு அறுபது பேர்கிட்ட வந்து சாப்பிட்லாம், நல்லா சாப்பிட்றதா இருந்தால். மூன்றரை பிடி அப்படின்னா ஒரு அஞ்சரை கிலோ கிட்ட வந்து வரும். கிலோ கணக்கு அப்படின்னா ஒரு கிலோ சிக்கனுக்கு ஒரு கிலோ அரிசி வந்து கரெக்டாக இருக்கும். அதுதான் பிரியாணிக்கு வந்து டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். சிக்கன் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம எதில் அரிசி அளக்கிறோமோ அதில் வந்து டபுள் மடங்கு தண்ணி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரைஸ் வந்து வெந்து வர்றதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதே நீங்கள் பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அதே அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டாவே போதும். நல்லா உடையாமல் சாதம் வந்து சூப்பராக இருக்கும், உதிரி உதிரியாக.
கரெக்டாக இருக்கும். என்னோடய அப்பாவுமே ஊர்லேருந்து வந்துட்டாங்க. என்னோடய அம்மா வந்து டூ டேஸ்க்கு முன்னாடியே வந்து வந்துட்டாங்க. நாங்கள் சமைச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக மழை பெஞ்சிட்டு இருந்தது. கொடை பிடிச்சிட்டே தான் சமைச்சிட்டு இருந்தோம். ரைஸில் வந்து தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிச்சு வந்துடும். அதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சால்ட்டு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் வந்து வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி சாதம் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. அது கூட வந்து ஒரு லெமன் வந்து சாறு மட்டும் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் சாதம் வந்து குழையாமல் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். காற்று போகாமல் இருக்க மேலே ஏதாவது வெயிட் வச்சுக்கோங்க. நான் கொஞ்சமாக கங்கு சேர்த்து அது மேலே ரெண்டு செங்கல் தான் வச்சுருந்தேன். கரெக்டாக பிரியாணி செஞ்சு தம் போட்டுட்ருக்கோம். பாப்பா ரெண்டு பேருமே ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. நாங்கள் வந்து டுவெல் தேர்ட்டி போல் வந்து சமைக்க ஆரம்பித்தோம். இப்போ டைம் வந்து த்ரீ தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. மழை வந்ததுனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இல்லைன்னா வேகமாகவே சமைச்சு முடிச்சிருந்துருக்கலாம்.
சீதா ஊருக்கு போயிட்டாளா அப்படின்னு கேட்டு.
தனுஷா குட்டி வந்து வந்தவொடனே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்கு இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி வந்து கொஸ்டின் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னோடய அம்மா, அப்பா, தம்பி, பாப்பா எல்லோரும் இருக்கிறத பார்த்து அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். காலையில் ஸ்கூலுக்கு போகும்போதே சொல்லிட்டு தான் போனாங்க, சீதா ஊருக்கு போயிடக்கூடாது, நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. காரில் ஏறினவுடனே பாப்பா கேட்டிருக்காங்க, சீதா இருக்காளா ஊருக்கு போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு. தம் போட்டு இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். சூப்பராக வந்துருந்துச்சு. நல்லா சாதம்லாம் உதிரி உதிரியாக கலருமே எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது. உப்பு காரம் எல்லாமே சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்டு அதை பார்த்தோன்னே எங்களுக்கு சாப்பிடணும்னு தோணிடுச்சு. ஏன்னா காலையில் நாங்கள் சாப்பிட்டது, அதுக்கப்புறம் சாப்பிடவே இல்லை. டைம் வந்து ஃபோர் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாருமே உட்காந்து பிரியாணி நல்லா சாப்பிட்டோம்.
என்ன எங்க இருக்க?
ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே குட்டீஸ் ரெண்டு பேருமே குளிக்க வச்சுட்டு நாங்களுமே ஃப்ரெஷ் ஆகிட்டு குட்டீஸ் ரெண்டு பேர்த்துக்குமே நாங்கள் பிறந்த நாளுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸை வந்து போட்டு விட்ருந்தோம். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். குட்டீஸ் ரெண்டு பேருமே பயங்கர ஹாப்பி. ஏன்னா வீடு ஃபுல்லாக ஆளாக இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து வீடு ஃபுல்லாக ஆள் இருந்தாங்க அப்படின்னா பயங்கர ஹாப்பியாக இருப்பாங்க. அது புது ட்ரெஸ் வேறு போட்டிருக்காங்களா சொல்லவே தேவையில்லை. ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. என்ன ஒரு கஷ்டம் அப்படின்னா என்னோடய தம்பியுமே ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. என்னோடய சிஸ்டருமே வந்து கிளம்பிட்டாங்க, அவங்களுக்கும் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும்தான் கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. மற்றபடி ஹாப்பி தான் எல்லோரும்.
ஆமாங்க. இந்த இருக்க பாட்டி, பாட்டி கூட்டி பாட்டி கூட்டிட்டு வா, பாட்டி கூட்டிட்டு வா.
இந்த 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 ஆச்சு விடு, ஆச்சு விடு. ம், இந்த
இந்த பாட்டி கூட்டிட்டு வா, போங்க
போங்க போங்க.
இந்த பா வாங்கி வா,
இந்த வா. இந்த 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 ஆச்சு ஆச்சு இந்த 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 ஏய் இந்த
அம்மாச்சி கூட்டு.
குடிக்க சாப்பிட மாட்டேன்.
வீட்டை.
ம்.
அது சாப்பிட மாட்டேங்குது. எல்லாத்தையும் கட் பண்ணி கொடு.
வா வா வா.
நல்லபடியாக வந்து கேக் கட் பண்ணியாச்சு. பாப்பாங்களே கேக் கட் பண்ணி அவங்களே சாப்பிட்டுக்கிட்டாங்க. ஊட்டி விட்டால் கூட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்சதா வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பாப்பா வந்து ஒன் மந்த்துக்கு முன்னாடி என்னோடய சிஸ்டருக்கு ஃபோன் போட்டு எனக்கு வந்து நிறைய கிஃப்ட்டு வாங்கிட்டு வா, எனக்கு எனக்கு வந்து இது ஃபிஃப்த்து பர்த்டே, எனக்கு வந்து அஞ்சு கிஃப்ட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்திருப்பாங்க போல். அவங்க தான் வந்து நிறைய கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பா தனுஷாக்கும் அனுஷாக்கும் வந்து கிஃப்ட்டு ஓப்பன் பண்ணி அது உள்ளே என்ன இருக்குன்றது பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே கேக் இதெல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லா கிஃப்ட்டையுமே வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க.
யாரா சின்ன கேக் வேணும்?
இல்ல, அவங்க சாப்பாடு கொடு.
பாப்பா அது உனக்கு பிடிச்சது பாப்பா.
வாங்க உட்காருங்க, உட்காருங்க.
வா வா.
ஷார்ட்ஸுக்கு வேணுன்றதை எடுத்தாச்சு.
அது உடச்சு
அப்படி கவுத்தாத பாப்பா, இங்கிட்டு திருப்பு.
ஏய் வாவ்,
எதுக்கு எதுக்கு வாங்கி வச்சுக்கிறேன்.
சரி, சாப்பிட்டு போங்க.
இரு, சாப்பிட்டு போங்க.
காசு
எடுத்து
நானும் கையோட.
இது என்னது? இது என்னமா பெருசு?
அக்கா தங்கச்சி பிரி
இது என்னது?
வந்தவங்க எல்லாத்துக்குமே கேக்கு கட் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே சாப்பாடு வந்து வச்சு கொடுத்துட்ருந்தோம். எல்லாமே சாப்பிட்டுட்டு வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. லக்கிக்கு வந்து பயங்கர பசியாயிடுச்சு போல். வந்ததுலேருந்து ஸ்கூல் விட்டு வந்ததுலேருந்து எதுவுமே சாப்பிடவே இல்லை. பிள்ளைங்களாம் சாப்பிட்றத பார்த்துட்டு அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அனுஷா குட்டிக்கு வந்து நான் ஊட்டி விட்டால் மட்டும்தான் சாப்பிடுவாங்க, அவங்களா தனியாக வந்து சாப்பிட மாட்டாங்க. லக்கிக்கு வந்து பசிச்சா போதும் அவங்களா சாப்பிட்டுக்குவாங்க. அதுவும் நாலு பேர் உட்காந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்களோட சேர்ந்து வந்து அவங்களா சாப்பிட்டுக்குவாங்க. வந்தவங்க எல்லாமே நல்லபடியாக சாப்பிட்டுட்டு வந்து கிளம்பிட்டாங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நாங்களுமே சாப்பிட்டோம், எல்லாம் சூப்பராக இருந்தது. நாங்கள் வந்து என்ன வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா பாப்பாவுக்கு, பாப்பா வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க யூனிகார்ன் பேக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களும் எல்லா கடையிலையும் தேடி அலைஞ்சு ஒரு வழியாக வந்து பாப்பாவுக்கு யூனிகார்ன் பேக் வந்து வாங்கி கொடுத்தோம். யூனிகார்ன்னா பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் என்னென்ன யூனிகார்னில் இருக்கோ அது எல்லாமே வாங்கி கொடுத்தோம். யூனிகார்ன் பேக் கேட்டாங்க, அதுவுமே வாங்கி கொடுத்துருந்தோம் பாப்பாவுக்கு. ஸ்டடி டேபிள், கிரேயான்ஸு, அப்புறம் yellow with red colour dress இதெல்லாம் வந்து நாங்கள் வாங்கி கொடுத்தோம் பாப்பாவுக்கு. ஒரு அஞ்சு கிஃப்ட்டு வந்து நாங்கள் ரெடி பண்ணி வந்து கொடுத்தோம். என்னோடய தம்பி வந்து இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து போட்டு கொடுத்துருந்தான்.
சாமி ஃபோட்டோ வந்து மாமா வாங்கி கொடுத்தாங்க. மற்ற எல்லாமே என்னோடய சிஸ்டர் தான் வந்து சென்னையிலேருந்து வரும்போதே வாங்கிட்டு வந்திருந்தா. எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா ஒரு மேக்கப் ப்ராடக்ட்லாம் ஒரு பேக்கில் வச்சு கொண்டு போகிறதுக்கு வந்து அழகான ஒரு குட்டி மேக்கப் பாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த பென்சில் பாக்ஸுமே என்னோடய சிஸ்டர் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுவுமே குவாலிட்டி சூப்பராக இருந்தது. அது மாதிரி லிப்ஸ்டிக்கு, ஹேர் பேண்டு, கிளிப்பு, நிறைய அசசரிஸ், நெயில் பாலிஷ், பேங்கிள்ஸ் இது எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்தது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.